என்ன காரியம் தேவர்கள் அனைவரும் அமர்ந்திருக்கக்கூடிய சபையிலே உன்னுடைய அண்ணனை கரம் நீட்டி அடித்ததால் தேவர்கள் அனைவருமே கரம் கொட்டி நகைத்து விட்டு செல்கின்றார்கள். நீ செய்தது மாபெரும் தவறு. உன்னுடைய அண்ணனிடத்தில் மன்னிப்பு கேள்.
அப்பா, நான் செய்தது மாபெரும் தவறா? நான் செய்தது தவறுமே கிடையாது. இவனிடம் நான் மன்னிப்பு கேட்கவும் முடியாது. ஏனென்றால் ஒரு பெண்ணை கூட்டிக் கொண்டு வந்து மும்மூர்த்தி இருக்கும் இடத்திலே தேவர்கள் மூவர் அனைவரும் சூடும் சமயத்திலே அடித்து சித்திரவதை செய்கின்றார். அதை நீங்கள் இருக்கும் இடத்திலிருந்து நான் தட்டிட்டு கேட்கின்றேன். நீங்கள் கேட்கவில்லை, அதை நான் கேட்டேன். ஒரு பொழுதும் இவனுக்கு நான் மன்னிப்பு கொடுக்கவும் முடியாது, மன்னிப்பு கேட்கவும் முடியாது. அப்பா,
அந்த பெண் எங்கு சென்றால் கொண்டு வந்து பாலாஜி
அப்பா,
தந்தையின் வார்த்தைக்கு எதிர் வார்த்தை பேசுகின்றாய். இறுதியாக கேட்கின்றேன், அண்ணனுடைய பாதத்தை விழுந்து மன்னிப்பு கேட்க முடியுமா முடியாதா?
ஒரு பொழுது மன்னிப்பு கேட்க முடியவே முடியாது.
அப்படி என்றால் எப்பொழுது தந்தையின் வார்த்தையை மீறினாயோ இனி முதற்கொண்டு என்னுடைய உதவி என்பது உனக்கு கிடைக்காது.
அப்பா, போதும், நிறுத்துங்கள் அப்பா. உங்கள் உடலில் ஓடிக்கொண்டிருக்கிற ரத்தம் தான் என் உடலிலும் ஓடிக்கொண்டிருக்கின்றது. அண்ணன் தவறு செய்தால் அதை நான் தட்டி கேட்டேன். அதற்காக இந்த இடத்திற்கு நான் சொந்தமே கிடையாது. இந்த இடத்தை விட்டு நான் இப்பொழுதே போகின்றேன் அப்பா.
அடியே மகேஸ்வரி, தந்த இடத்திலே ஆணவமான வார்த்தைகளை பேசிவிட்டு செல்கின்றாயா? அண்ணன் இடத்திலே செய்த காரியத்திற்காக மன்னிப்பு கேட்க வேண்டும் என்று உரைத்ததற்கு அண்ணன் செய்தது தவறு. நீங்கள் கேட்க வேண்டிய இடத்தில் இருந்து நான் கேட்டிருக்கின்றேன். இதற்கு மாறாக அவனிடத்திலே மன்னிப்பு கேட்க முடியாது என்று உரைத்துவிட்டு ஆணவத்தோடு செல்கின்றான். ஏய், தந்தையின் உதவி என்பதே வேண்டாம் என்று செல்கின்றாய் அல்லவா? நீ எப்படி பிறந்தவள்? ஒரு பொட்ட கழுதனி. ஒரு பெண்மகளாக பிறந்தவள் பிறந்த நாள் முதல் இறக்கின்ற நாள் வரைக்கும் என்றாவது ஒரு நாள் ஆணின் துணை இல்லாமல் வாழ்ந்து விட முடியாது. எப்பொழுது தந்தையின் துணை இல்லாமல் வாழ்ந்து காட்டுவேன் என்று ஆணவத்தோடு சத்தியம் செய்து விட்டு செல்கின்றாய் அல்லவா? உன்னை பின்தொடர்ந்து வருகின்றேன். வாழ்வ, நீ எப்படி வாழறன்னு வந்து பார்க்கிறேன், விடமாட்டேன்.
ஏ மாப்பிள.